மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கே தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் ஆணையர் நிர்வாகத்துறை மற்ற உயர் அதிகாரிகள், நகராட்சி நிர்வாகத்துறை முதன்மை செயலாளர், டான்ஜெட்கோ சிஎம்டி, நீர்வளத்துறை செயலாளர் போன்ற அனைத்து மூத்த அதிகாரிகள் தூத்துக்குடியில் இந்த காணொலி மூலமாக, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக ஜாயின் பண்ணாங்க.
நகராட்சி டான்ஜெட்கோ எம்டி, சிஎம்டி,
அதே மாதிரி திருநெல்வேலியில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜாயின் பண்ணார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவங்களோட அந்த பகுதியோட என்ன சூழ்நிலை இருக்குது, எல்லா மக்களுக்கு அனைத்து நிவாரண பொருள் பணிகள் அந்தந்த பகுதிக்கு சப்ளை பண்ணியிருக்காங்களா, மக்களுக்கு ஏதாவது இந்த ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ், மற்ற குடிநீர் போன்ற வசதிகள் எப்படி இருக்குது, அங்கே பால் சப்ளை, மில்க் சப்ளை எப்படி இருக்குது, பவர் சப்ளையோட என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது, அது அனைத்து சம்பந்தமாக இன்றைக்கி ஆய்வு கூட்டம் நடந்தது.
குடிதண்ணீர் ஆய்வு.
சொல்லுங்க.
ரெண்டு பெனிஃபிஷியரி இது அந்த கேம்ப்.
அப்போ அந்த எட்டியாபுரம் சாலையில், தூத்துக்குடி மாநகராட்சியில் எட்டியாபுரம் சாலையில் உள்ள ஒரு முகாமத்தில் உள்ள பயனாளிகள், அதாவது அங்கே மீட்கப்பட்ட மக்களோடு நேரடியாக இரண்டு நபர்களோடு மாண்புமிகு முதலமைச்சர் நேரடியாக வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக அவங்களோட பேசினாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க பகுதியில் தண்ணி வடிஞ்சிருச்சா, அந்த முகாமத்தில் அனைத்து வசதிகள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் விசாரித்து அவங்ககிட்ட நேரடியாக பேசினாங்க.
சார், துண்டிக்கப்பட்ட பகுதி எல்லாத்துக்குமே நம்ம ரீச் பண்ணிட்டோமா சார்?
ஆமாம், நேற்று நைட்டில் அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் நம்ம ஆஃபிஷியல்ஸ் அங்கே ரீச் பண்ணிட்டாங்க. அங்கே உள்ள மக்கள் இதை ஏற்கனவே ப்ரெசன்டேஷனில் நீங்களும் நேரடியாக பார்த்துருப்பீங்க. அங்கே மாவட்ட இவர் நம்ம சிஆர்ஏ அது நேரடியாக சொன்னார். அந்த பகுதியில் மக்களுக்கு அங்கே டவுன் பஞ்சாயத்து மூலமாக, பஞ்சாயத்து யூனியன் மூலமாக அங்கேயே சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மக்கள் அங்கே ரீச் பண்ணுறாங்க, ஒன்றும் இஷ்யூ இல்லை. மற்ற பவர் சப்ளை அதுக்கு இன்றைக்கு பொற்கால அடிப்படையில் பணி நடக்குது.
சார், சிஎம்க்கு நீங்க என்ன சார் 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 சிஎம் sir, நீங்க என்ன சிஎம்க்கு டிஸ்கிரைப் பண்ணீங்க?
ஓகே,
ஒரு ரிவர்லாம் போட்டு காட்டி என்னென்ன மக்களுக்கு வந்து சொன்னீங்க? நல்லா இருக்கும் சார். சிஎம்க்கு என்ன சொன்னீங்க?
அது நேரடியாக லைவ் போட்டாச்சு.
சார், எட்டு ஹெலிகாப்டர் பயன்படுத்தினா கூடுதலா வந்திருக்கா சார்?
ஹெலிகாப்டர்ஸ் மூலமாக நம்ம ஒரு 10 ஹெலிகாப்டர்ஸ் மூலமாக சப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ஆஃபீஷியல்ஸ் எல்லாமே சாப்பாடு அதெல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி பல பகுதிகளில் இந்த உதாரணமாக கோயம்புத்தூர்லேருந்து, இங்கே சென்னையிலேருந்து, ராமநாதபுரத்துலேருந்து, பரந்தூர்லேருந்து நம்ம ஒவ்வொரு அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக சாப்பாடை ரெடி பண்ணி அப்புறம் அதை அவங்களோட சில டைமென்ஷன்ஸ் இருக்குது, தட் இந்த மாதிரி குறிப்பிட்ட சைஸ்க்கு பேக்கிங் பண்ணும். ஸோ அதை பேக்கேஜ் பண்ண ஒரு மூத்த அதிகாரி இங்கே மதுரை ஏர்போர்ட்டுக்கு, அப்புறம் தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு டெப்யூட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து நம்ம ஆஃபீஷியல்ஸ் உடனடியாக அந்த ஹெலிகாப்டர்ஸில் லோட் பண்ணி அந்தந்த பகுதிக்கு சப்ளை பண்ணி விரைவில், அதாவது ஒரு ஹெலிகாப்டர் மேக்ஸிமம் நடை பண்ணும். அதுக்காக இப்போது தூத்துக்குடியிலேருந்து மதுரையிலேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 26 27 நடைகள், அது மூலமாக ஒரு 27 டன் சாப்பாடு நம்ம மக்களுக்கு சப்ளை பண்ணியிருக்கோம். Thank you.